தரிசனம் நேயர்கள் அனைவருக்கும் சுமதி ஸ்ரீயின் அன்பு வணக்கம். ஆன்மீக தகவல்கள், ஆன்மீக கதைகள் பகுதியில நம்ம நிறைய கோவில்கள் பத்தி பதிகங்கள், பாசுரங்கள் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா? யாருக்காவது நல்லபடியா திருமண வரன் அமையணும், அல்லது எங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சு, அந்த திருமண வாழ்க்கை நல்லா இருக்கணும், மகிழ்ச்சியா இருக்கணும், அதுல கொஞ்சம் பிரச்சனை இருக்கு, என்ன பண்றதுன்னு தெரியல, இந்த மாதிரி இருந்தா அவர்கள் செய்ய வேண்டிய மிக முக்கியமான வழிபாடு பத்தி தான் இன்னைக்கு பதிவுல நான் உங்களுக்கு சொல்ல போறேன். வாழ்க்கையில நிறைய பேரு சரியான வயசுல திருமணம் ஆகல, அல்லது திருமணம் நடந்துடுச்சு, அதுல எங்களுக்கு மன மகிழ்ச்சி இல்ல, நிம்மதி இல்ல, இப்படிதான் நிறைய பேர் இருக்கிறாங்க. என்கிட்ட ஜாதகம் பாக்குற பல பேருக்கு சுக்கிரன் எப்படி இருக்கு அப்படின்றத பார்த்தே திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்றத சொல்லிட முடியும். ஏன்னா சுக்கிரன் தான் களத்திர காரகன். திருமண வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னா சுக்கிரன் நல்லா இருக்கணும். ஒருவேளை உங்களுக்கு திருமண வாழ்க்கை சரியா இல்ல, அதுல உங்களுக்கு மனக்கசப்பு மட்டும்தான் இருக்கு, ஆனா உங்களுக்கு பிரியறதுக்கு விருப்பம் இல்லை, என்ன பண்ணலாம் அப்படின்னா பங்குனி உத்திரம் அன்றைக்கு, வழக்கமா பங்குனி உத்திரம் அன்றைக்கு எல்லா கோயிலையும் திருக்கல்யாணம் நடக்கும். முக்கியமா ஸ்ரீரங்கத்துல அன்றைக்கு சேர்த்தி சேவை நடக்கும். ஸ்ரீரங்கம் ரொம்ப அற்புதமான திருத்தலம். ரங்கநாதர் பள்ளி கொண்ட கோலத்துல அருள்பாலிக்கக்கூடிய தலம். ஆழ்வார் ரொம்ப அழகா பாடினார். பச்சை மாமலை போல் மேனி, பவழ வாய், கமல செங்கன், அச்சுதா அமரர் ஏரே ஆயர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திரலோகம் ஆளும் அச்சுவை பெரினும் வேண்டேன் அரங்கமா நகருளானேன் பாடினார். எனக்கு இந்திரலோகத்தை ஆட்சி பண்ணிக்கோ அப்படின்னு கொடுத்தா கூட நான் வேணான்னு சொல்லிடுவேன். ஏன், இந்த பெருமாளை பார்த்துக்கிட்டே இருந்தா போதும் அப்படின்னு ஆழ்வார் பாடிய பெருமாள் ரங்கநாதர். அந்த ஸ்ரீரங்கத்துல பங்குனி உத்திரம் அன்றைக்கு சேர்த்தி சேவைன்னு நடக்கும். அன்றைக்கு தான் பெருமாளும் தாயாரும் சேர்ந்து காட்சி கொடுப்பார்கள். அதுக்கு முன்னாடி அவங்களுக்குள்ள நடக்கக்கூடிய அந்த ஊடலெல்லாம் ஒரு வைபவமா நடத்துவாங்க. அதன் பிறகு பெருமாளும் தாயாரும் சேர்ந்து காட்சி கொடுக்கக்கூடிய அந்த சேர்த்தி சேவையை தரிசனம் செய்தால் நிச்சயமாக மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை அமையும். இப்போ நான் போய் ஸ்ரீரங்கத்துல சேர்த்தி சேவை பார்த்துட்டாவே உடனே என் திருமண வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனை எல்லாம் சரியாயிடுமா அப்படின்னா உங்க மனசுல ஒரு மாற்றம் வரும். ஏங்க எனக்கு திருமண வாழ்க்கையில நிறைய பிரச்சனை வருது? ஈகோ. நான் ஏன் விட்டு கொடுக்கணும், நான் ஏன் பண்ணணும், எனக்கு நீ அடிமை. இப்படி ஆண்களும் சரி பெண்களும் சரி நீ என்னுடைய வாழ்க்கை துணை, நான் உன்னை நல்லா பாத்துக்குவேன், நீ என்ன நல்லா பாத்துக்கோ, இந்த புரிதல் விட்டு கொடுத்தல் இல்லாததுனாலதானே இவ்வளவு பிரச்சனைகள் வருது. நீங்க சேர்த்தி சேவை போய் தரிசனம் செய்கிற போது நிச்சயமா மனசுல ஒரு மனமாற்றம் வரும். கண்டிப்பாக வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக சேர்ந்து வாழ்வதற்கான சூழல் அமையும். வாய்ப்பு இருப்பவர்கள் பங்குனி உத்திரம் அன்றைக்கு எல்லா கோவில்களையுமே திருக்கல்யாணம் நடக்கும். ஸ்ரீரங்கத்தில் முக்கியமாக சேர்த்தி சேவை அன்றைக்குத்தான் பெரிய பிராட்டியாரினுடைய திருநட்சத்திரம். பெரிய பிராட்டியார்னா மகாலட்சுமி தாயார், அவருடைய திருநட்சத்திரமும் அன்றைக்குத்தான். அந்த சேர்த்தி சேவையை நாம் தரிசனம் செய்கிற போது நல்ல திருமண வாழ்க்கை அமையும், மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை அமையும் என்பது நம்பிக்கை. அல்லது எங்க ஊருக்கு பக்கத்திலேயே இந்த மாதிரி சேர்த்தி சேவை நடக்குதுங்க, நாங்க அங்க போகலாமா அப்படின்னா தாராளமாக போகலாம். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு பங்குனி உத்திரம் அன்றைக்கு இதை நீங்கள் வழிபாடாக செய்கிற போது நிச்சயமாக நல்ல திருமண வாழ்க்கை, மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை அமையும். மீண்டும் சந்திக்கலாம். அனைவருக்கும் அன்புடன் சுமதி ஸ்ரீ.